வணக்கம், நான் உங்கள் செங்கை சிலம்பு. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எலி சம்மந்தமாக அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பர்க்குங்கிறவர் வந்து ஒரு ஆய்வு செஞ்சுருக்காரு. ஸோ அந்த ஆய்வு எதுக்கு செஞ்சாங்க அப்படின்னா, எலிகள் வந்து விவசாய நிலங்களில் விவசாய பொருட்களை வந்து அதிகமாக வந்து பாதிப்படைய செய்யுது. அதனால் அந்த இனமும் அழியக்கூடாது, ஆனால் அந்த எலிகள் தொல்லையும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்காக ஒரு உயிரியல் வல்லுநர் வந்து அந்த ஆய்வை மேற்கொள்கிறாரு. அதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எலியை வந்து ஆண் பெண்கிற எலிகளில் வந்து ஜோடி ஜோடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு அதுக்கு தேவையான ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கு தேவையான உணவு, நீர், அது விளையாடக்கூடிய அளவுக்கு இடம் தயார் செய்து அந்த இடத்துல அந்த ஆய்வை தொடங்கியிருக்காங்க. ஆய்வை தொடங்கின காரணம் என்ன அப்படின்னா, அந்த எலிகள் ஒரு இடத்துல வச்சிடணும். இப்போ இன்றைக்கி வந்து உயிரியல் சரணாலயம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த எலியை வந்து ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும், அளவுக்கு மீறிய எலிகளை வந்து அழிச்சிடணுங்கிறது தான் அந்த ஆய்வோட நோக்கம். ஸோ அதை செய்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, தேவையான உணவு எல்லாம் கொடுத்து எலி வைக்கிற முதல்ல என்ன பண்ணுதுன்னா, நல்லா சாப்பிட்டு எல்லா எலிகளும் மகிழ்ச்சியாக நிறையா குட்டிகள்லாம் போடுது. ஸோ இந்த மாதிரி தான் தொடங்குது. திரும்ப பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அந்த எலிகள் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக்குது, நிறையா குட்டிகள் வந்துடுது. அந்த குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய எலிகள் இந்த சின்ன எலிகள்லாம் அடித்து சாவடிச்சிருது, கடித்து சாவடிச்சிருது. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஆய்வு ரெண்டு வருஷம் போகுது. கிட்டத்தட்ட ஆய்வுக்கு எடுத்துக்கிட்ட எலிகள் எல்லாமே இறந்து போயிடுது. சரி, ஆய்வு பண்ணதில் அவருக்கு ஒன்றுமே புரியல, இது என்ன நம்ம நினச்சி ஆய்வு பண்ணுறோம், இது வேறு எதுவும் நடக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப ஆய்வு தொடங்குறாரு. அதே மாதிரி ஆய்வு தொடங்குறாரு. ஒரு நூறு செட்டு எலின்னு வச்சுங்களேன். அந்த ஆய்வு தொடங்குறாங்க. திரும்பவும் அதுக்கு தேவையான உணவு எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் அதே மாதிரி நடக்குது. என்னென்னா, முதல்ல குட்டிகள்லாம் நல்லா போனா எலிகள்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது, குட்டிகள் அதிகமாக ஈன்றுது. மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த சின்ன எலிகள்லாம் பெரிய எலிகள் வந்து அடித்து சாவடிச்சு கொன்றுது. திரும்ப ரெண்டு அடுத்த ரெண்டு வருஷத்துலேயும் இதே மாதிரி தான், ஒரு எலி கூட உயிரோடு இல்லாமல் செத்து போயிடுது. மூணாவது தடவையும் அந்த ஆய்வை அவர் தொடங்குறாரு. இதில் நம்ம ஏதாவது ஒரு ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஆய்வுகள் தொடங்கும் போது எப்போதுமே நம்ம எடுக்கிற ரிசல்ட் வேறு வேறு, நம்ம நினச்சி ஒன்று தொடங்குவோம், ஆனால் அங்கே நடக்கிறது வேறையாக இருக்கும். அது குறிப்பாக அந்த உயிரியலில் வந்து நிறைய பேர் அப்படி தான் முடிவு கொடுத்துருக்காங்க. இது ஒரு முடிவு கொண்டு வரணுங்கிறதுக்காக மறுபடியும் மூணாவது தடவையாக அதை முயற்சி பண்ணுறாரு. என்ன நடக்குது அப்படின்னா, மூணாவது தடவை முயற்சி எடுக்கிறப்ப அவர் ஒரு ஒரு ஸ்டெப்பையாக ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க. எலிகள் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நூறு பேர் வைக்கிறாங்க. அந்த நூறு பேர் வந்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்குது, எல்லாத்தையும் சாப்பிடுது, கரெக்டாக குட்டிகள்லாம் ஈன்றுக்கிட்டே இருக்குது. திரும்ப ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சின்ன எலிகளை பெரிய எலி அடிக்குது. எப்போ சின்ன எலிகளை அடிக்கக்கூடிய பெரிய எலிகள் எதுன்னு பார்த்தா ஆண் எலிகள் தான். ஆண் எலிகள் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சின்ன ஆண் எலிகள் இருக்கு இல்லையா, குட்டியிலேயே, அது போயிட்டு அந்த ஃபீமேல்ஸ் எல்லாம் வந்து உறவு கொள்றதுக்காக போகும்போது அந்த எலிகள் வந்து இந்த பெரிய எலிகள் அதை அடித்து கொல்லுது. அந்த மாதிரி கொல்லுது. அப்புறம் எலிகளுக்குள்ளேயே அந்த பெரிய எலியிலேயே ஆண் ஆண் எலி பெண் எலி இருக்கு இல்லையா, அதுகளுக்குள்ளேயே சண்டை வந்துடுது. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எலிகள் வந்து ஒன்றோட ஒன்று சண்டை போட்டு இறந்துருது. ஸோ இதில் வந்து அவங்க கண்டுபிடிச்சது வந்து எலிகள் தொல்லையிலேருந்து வெளியில் வந்துட்டு எலிகளை கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படிங்கிற தொடங்கிய ஆய்வு. இப்போ இந்த ஆய்வோட முடிவு பார்த்தீங்கன்னா, எல்லாமே சரியாக கிடைச்சிட்டா எலிகள் ஒன்றோட ஒன்று போட்டி போட்டு அடித்து இறந்துருது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அந்த முடிவுக்கு வர்றப்ப நம்ம பெரும்பாலும் நம்ம மனிதனுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா குணாதிசயமும் எலிக்கு இருப்பதால் மணிக்கு மனிதனுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லாவற்றையும் எலிகளுக்கு தான் கொடுத்து பரிசோதனை செஞ்சு பரிசோதனை செய்வாங்க. எலிக்கு, குதிரைக்கு, ஒரு சில விலங்கு, தவளை, இந்த மாதிரி ஒரு சில விலங்குகள் இருக்குது. குறிப்பாக எலிகள் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த எலிகள் பயன்படுத்துறது இந்த பிரச்சனையை அப்படியே மனிதனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. என்னென்னா, மனிதர்களும் இப்படி தான், நம்ம வந்து எல்லா தேவைகளும் மனிதனுக்கு கொடுத்துட்டோம்னா சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ், சர்வைவல் அப்படின்னா உயிர்மைன்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த உயிர்மைக்கான போராட்டம் குறைஞ்சி போயிடும். அப்போ மனிதனோட நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகமாக மிச்சம் இருக்கிறதுனால, அந்த உபரி நேரம் அதிகமாக இருக்கிறதுனால மனிதர்கள் வந்து தன்னோடு இருக்கிறவங்க, தன் அருகில் இருக்கிறவங்க, உறவினர் எல்லாரு கூடயும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாட்டில் சண்டை போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட அவங்கள அவங்களே அழிச்சிக்குவாங்க. இப்படிங்கிறத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே முழு பேர் தெரியல, பர்க்குன்னு ஒருத்தர் வந்து ஆய்வை வெளியிட்டார். நமக்கு அந்த கட்டுரை வந்து சில வாரத்துக்கு முன்னாடி தான் பிபிசி செய்தித்தாளில் படித்தோம். இது ஒரு பத்து வருஷம் முன்னாடி படிச்சிருந்தேன் அப்படின்னா இந்த ஆய்வுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் நடக்கிறது எல்லாமே புதுசாக நடக்கிறதுன்னு நம்ம தான் நினச்சிக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நடந்திருக்கும், அதை நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, நிறைய பேர் ஆய்வு செஞ்சு ஆய்வு கட்டுரையாக வெளியிட்டிருப்பாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியறதில்லை. முடிஞ்ச வரலையும் அறிவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் தினமும் ஒரு தகவல் படிங்க. இதை படித்த தகவல் வந்து உலகத்துக்கு பரிமாற்றம் செய்யுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை பரிமாற்றம் என்பது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. நம்ம மனசில் என்னென்னா, நம்ம சின்ன வயசில் இருந்தது, இல்லைன்னா நம்ம சின்ன வயசில் இருந்த நம்ம முன்னோர்கள் இருந்த சின்ன வயசில் இருந்த சொல்கிறது, அதன்படி வாழ்க்கையை மாற்றி விடலாம்னு சொல்லி போராடிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஒன்று நடக்கவே நடக்காது. காலத்திற்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா பரிமாண வளர்ச்சியில் அப்படி மாறினா மட்டும்தான் சர்வைவல் ஆகிட்டு உயிர்மையாக்க முடியும். சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ்னால் ஒரு உயிரினம் வந்து உயிர்மை அடைய முடியும், இல்லைன்னா அது அழிஞ்சிடும். ஒரே இடத்துல பழைய மாதிரியே வாழலாங்கிற எண்ணத்தை முதல்ல அடியோடு அழிச்சிடும். அது நடக்க சாத்தியம் இல்லாத ஒன்று. ஒரு தலைமுறைக்கு பின்னால் போய் போய் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம இருக்க மாதிரி அவங்க இருந்திருக்க மாட்டாங்க, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அந்த இடத்துலயே இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் உண்மை. அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் சர்வைவல் ஆகிறதுக்காக உங்களோட இடம்பெயர்வு, கல்வி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி பரிமாண வளர்ச்சிக்கு நீங்கள் ஒத்துழைந்து போனால் மட்டும்தான் உங்களால் இந்த பூமியில் சர்வைவல் ஆகிட்டு வாழ முடியும், உங்கள் தலைமுறையும் வாழ முடியும். அப்படி தான் இந்த கட்டுரையை நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.